அ.தி.மு.க நிர்வாகிகள் மனக்கசப்புகளை ஓரந்தள்ளிவிட்டு ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் கேட்டுக்கொண்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் அதிமுகவின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தின் முன்னேற்பாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவர், ராணிப்பேட்டை வரும் அ.தி.மு.க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஐயா வந்து நமது வந்து அநேகமா தேதி ரெண்டு ஒரு நாள்ல தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி நீங்க கிளை செயலாளர்கள்லாம் வந்து ஒரு எவ்வளவு பேர் குறைஞ்சபட்சம் நம்ம டவுன்ல இருக்கிறோம். இங்கிருந்து ராணிப்பேட்டை எவ்வளவு தூரம்? மூணு கிலோமீட்டர். இப்ப அண்ணன் சொன்னாரு, மணி அண்ணன் சொன்னாரு, வாலாஜா வாலாஜாக்கு இப்ப வரல. எப்ப வராருன்னா பப்ளிக் மீட்டிங் போடுறோம் வாலாஜால. ஐயா எடப்பாடியார் வச்சு வாலாஜால பப்ளிக் மீட்டிங் ஆகி அமை பொது அதோட முதல்வராகி பொதுச் செயலராக இருக்கார். எத்தனை டிகிரி, அதனால அவருக்கு தெரியும். அலைன்ஸை பத்தி அவர் பார்த்துக்குவாரு, எந்த தொகுதி விட்டு கொடுக்கணுன்றது அவர் பார்த்துக்குவாரு, எந்த தொகுதியை விட்டு கொடுக்க கூடாதுன்றதையும் அவர் பார்த்துக்குவாரு. நிச்சயம் இந்த முறை நம்ம ஆட்சி பிடிக்கிறோம். அதற்காக நாம வந்து ஒன்று திரளணும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.